யோவான் எழுதின நிருபத்தை வாசிச்சு பாருங்களேன். மூன்று நிருபங்களை அவர் எழுதியிருக்கிறார். இந்த மூன்று நிருபங்களை யோவான் எழுதினதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், இதே பிரச்சனை யோவானுக்கும் உண்டு. ஞானத்தை பற்றி பேசுகிறார்கள், அறிவை பற்றி பேசுகிறார்கள், தேவனுடைய மகத்துவத்தை மறுதலிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படி மறுதலிக்கிறவர்களுக்கு யோவான் எழுதும்போது எப்படி எழுதுறாருன்னா, மாம்சத்திலே வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் அந்திகிறிஸ்து ஆவி. கள்ள போதக தீர்க்கதரிசிகளா இருக்கவங்க உள்ள சபைக்குள்ள எப்படி போதிச்சாங்கன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவினிடத்துல தெய்வீகம் இருந்தது. எப்ப இருந்தது அப்படின்னு சொன்னா, அவர் எப்பொழுது ஞானஸ்நானம் பெற்று தன்னை ஒப்பு கொடுத்தாரோ அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல், அவருக்குள்ள மேசியா இயேசு கிறிஸ்து அப்படின்றவர் கிறிஸ்து உள்ளே வந்தாரு. இப்ப வந்தவர் வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இப்ப ஊழியங்கள்லாம் முடிஞ்சு அவர் சிலுவையில தொங்கும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னாரு? எலோயி எலோயி, ஏன் என்னை கைவிட்டீர்? அப்பனா அவர் சிலுவையில தொங்கும் பொழுது அவருக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீகம் கிறிஸ்துவானவர் வெளியில போயிட்டாரு. ஆகையினாலே தான் ஒரு மனுஷன் மரிப்பதை போல மரித்தார், உயிரோடு எழுந்து வந்தார் என்றதை நீங்கள் சிலர் சொல்லுகிறீர்களே ஒழிய இந்த உலகத்திலே மற்றவர்கள் யாருக்குமே அதை பற்றி தெரியாது. ஆகையினாலே மரித்தவர் உங்களுக்கு தரிசனத்திலே வந்திருக்கலாம், தரிசனமாகி இருக்கலாம். இந்த பிரச்சனை வரும்ன்றதுனால தான் இயேசு கிறிஸ்து உயிரோட எழுந்து சீஷர்களுக்கு தோன்றும் பொழுது சீஷர் அவர்களை ஒரு ஆவியை காண்கிறத்தக்கதாய் பயந்தார்களாம். இயேசு தன்னுடைய கைகளையும் கால்களையும் காண்பித்து என்னை தொட்டு பாருங்கன்னு சொன்னார். சரிங்களா? ஏதாகிலும் இருக்குதா சாப்பிட்றதுக்கு கொடுங்க. உட்கார்ந்து அவர்களோட சாப்பிட்டாரு, பேசினார். அப்போ இதற்கு பின்பாக இப்படிப்பட்ட உபதேசங்கள்லாம் வரும்னு ஆண்டவருக்கு தெரிஞ்சுதான் வேதத்தில் இதை எல்லாவற்றையும் ஆண்டவர் திட்டமாக எழுதியிருக்கிறார்.